என் அன்புக்குரிய மக்களை வணக்கம். மனிதனுடைய உணர்வுகளும் சரி, மனிதனுடைய எண்ணங்களும் சரி, எவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை எதிர்கொள்கிறது என்பதை பாருங்கள். இன்பமாக இருந்தா அதை நம்ம ஏத்துக்கிறோம், துன்பமாக இருந்தால் அதை நினைச்சு வருத்தப்படுறோம். இந்த நாகப்பஞ்சமி என்று நம்ம கடவுளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அன்று வந்து சொல்லுவாங்க, இந்த பஞ்சமி திதி என்று வராகி அம்மனுக்கு நீங்க வழிபாடு பண்ணுங்க அப்படின்னு. ஒரு சில ராசி லக்னக்காரர்கள் ஆன்மீக தன்மையை முழுவதுமாக நீங்க உணர வேண்டும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா பஞ்சமி திதி என்று வாராகியை வழிபடுவதை விட்டுவிட்டு மகாலட்சுமியுடைய அனுகிரகத்தை நீங்கள் பெறுவது ரொம்ப சிறப்பு. மகாலட்சுமியுடைய வழிபாடு என்பது ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம். உங்களுடைய ஜாதக கட்டங்கள்ல உங்களுக்கு எந்த பாக்கியம் இருக்கு, உங்களுடைய ஆன்மா எந்த தெய்வத்தை சார்ந்து இருக்குதுன்னு பார்த்து அதற்கு ஏற்ற மாறு, அதாவது ஒரு சிலர் வந்து கருப்பசாமியை கும்பிடுவாங்க, ஒரு சிலர் பெருமாளை கும்பிடுவாங்க, ஒரு சிலர் சிவனை கும்பிடுவாங்க. அப்ப உங்களுடைய ஆன்மா என்பது ஏதோ ஒரு தெய்வத்தை நாடிதான் இருக்கும். சொல்லுவாங்களே, இந்த குலம் கோத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? இந்த வம் அதாவது மனிதனுடைய பிறப்பு அப்படிங்கிறது ஏதாவது ஒரு வம்சாவளியில் இருந்தா வந்திருக்கும். நம்மளுடைய மூதாதையர்களுடைய வம்சாவளி என்னங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா இருப்பினும் ஏதோ ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில நாம இந்த சாமியை தான் கும்பிடணும், அல்லது உங்களுடைய ஆத்ம ஜோதி என்பது நம்ம இதைத்தான் நம்ம வந்து வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒரு காரணமா இருக்கு. அந்த மாதிரி உங்க இது வந்து நமக்கு தெரியாது. அப்ப உங்க ஜாதக கட்டங்கள்ல ஒன்று உங்களுடைய இஷ்ட தெய்வமா இருக்கு. பல பேர்த்துக்கு வந்து குலதெய்விய குலதெய்வத்துடைய பார்வை அப்படிங்கிறது வந்து கிடைக்காது இல்லைங்களா? அப்போ இந்த பஞ்சமி திதி என்று ஆவணி மாசத்துல வரக்கூடிய நாக பஞ்சமி திதி திதி என்று உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய இரத்த நாளங்களையும் உடலில் இருக்கக்கூடிய நரம்புகளையும் ஒன்றோடு ஒன்று பின்னியவாறு இந்த பிரபஞ்சத்தை நோக்கி உங்க பின் தலைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த வட்ட ஒளி என்பது இந்த பிரபஞ்ச சக்தியை உங்க உடம்புல இறக்கக்கூடிய நாள் இந்த நாகப்பஞ்சமி. ஒரு சிம்பிளான ஒரு விஷயம்தான் இது. அறிவியல் ரீதியாகவும் நம்ம பாத்துக்கலாம், ஜாதக ரீதியாகவும் பாத்துக்கலாம். அல்லது இந்த நாகப்பஞ்சமி தினம் அன்று ஒரு சிம்பிளான ஒரு ஒரு காரியம், உங்களுடைய இல்லத்துல மகாலட்சுமி குடியிருக்கும்னு நீங்க எதிர்பார்த்தீங்க அப்படின்னா பிரச்சனைகள் வராம சண்டை சச்சரவு எதுவும் இல்லாம சந்தோஷத்தை வந்து நீங்க அங்க வைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய கணவனுடைய காலை பிடித்து விடுவது ரொம்ப சிறப்பு. அன்று நாகப்பஞ்சமி தினம் கணவனுடைய காலை நீங்கள் ஒரு தெய்வமா நினைச்சு ஆஹ் தெய்வத்துக்கு நம்ம எப்படி வழிபாடு பண்றோமோ அதே மாதிரி சில ரகசியங்களும் இந்த பஞ்சபக்ஷியில உண்டு. கணவனுடைய காலை நாம என்ன பண்றது, எப்படி பூஜை பண்றது அப்படிங்கிறது இந்த பஞ்சபக்ஷி சாஸ்திரத்துல உண்டு. இந்த பதிவு உங்களுக்கு தெரியணும், எப்படி அந்த வழிபாடு செய்யணும் நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா என்னை நீங்க தொடர்பு கொள்ளுங்க.
இந்த பஞ்சமி திதி என்று நம்மளுடைய எண்ணங்கள், நம்மளுடைய பிரபஞ்ச ஆற்றலை ஈர்க்கக்கூடிய இந்த உடல் பிரபஞ்ச ஆற்றலை ஈர்க்கக்கூடிய சக்தி மேலோங்கி நிற்கக்கூடிய ஒரு சக்தியான ஒரு நாள். அதாவது நம்மளுடைய தலையில் இருக்கக்கூடிய பின்பக்கத்துல இருக்கக்கூடிய ஒளி கதிர்கள் ஐந்து விதமான, ஏன்னா பஞ்சம் என்பது ஐந்து, ஐந்து விதமான ஒளி கதிர்கள் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பிரபஞ்ச சக்தியோட அன்னைக்கு நேரடியா ஆக்டிவேட் பண்றக்கூடிய ஒரு நாள். அது எல்லா மனிதர்களுக்குமே அந்த நாள் பஞ்சமி திதி என்று வந்து ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு நாள். அந்த வழிபாடு நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் வாராகி அம்மனை கும்பிட்டு வந்தேன், ஆஹ் சாமியெல்லாம் கும்பிட்டேன், ஆனா நல்லது நடக்கிற மாதிரி தெரியலீங்க அப்படிம்பாங்க. அப்போ அங்க ஏதோ ஒரு பிரச்சனை அங்க இருக்கு, ஆஹ் ஏதாவது ஒரு பிரச்சனை கண்டிப்பா இருக்கும். அந்த பஞ்சமி திதி அன்னைக்கு நீங்க வழிபாடு பண்றது சரியான முறையில நீங்க வழிபாடு பண்ணணும். உங்க உடலில் பஞ்சமி திதி என்று வருகின்ற ஆவணி மாசத்துல வரக்கூடிய நாக பஞ்சமி என்று உங்களுடைய உடலுடைய உடலில் இருக்கக்கூடிய தலைக்கு பின்புறத்தில் இருக்கக்கூடிய ஒளி வட்ட கதிர்கள் உங்களுடைய உச்சி தலையின் உச்சி முனையில் இந்த பிரபஞ்ச சக்தியை ஈர்த்து உங்களுடைய ஆத்மாவை சுத்தப்படுத்த வேண்டும். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது இந்த உலகத்துல நடக்க வேணும்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா இந்த பஞ்சபக்ஷி சாஸ்திரத்தை நீங்க பயன்படுத்திக்கிங்க. இது ஒரு அற்புதமான ஒரு சிறப்பான இந்த நாள்ல நீங்க கடவுளுடைய அனுகிரகம் பெறணும். கடவுளுடைய சக்திகள் உங்க உடம்புல இருக்கு, ஏற்கனவே எல்லா மனுஷங்களுக்கும் இருக்குமே, இதுல அதிகமா பலப்படுத்தணும்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த நாள்ல ஒரு சிறப்பான வழிபாடு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.